சார், படம் ரொம்ப நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. இந்த படம் எப்படி உருவானது, எங்கெங்கே எடுத்தீங்க, இந்த நாட்டை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ரொம்ப நன்றி சார். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அர்ஜுன் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன், பரசுராம் மதராசி. அப்புறம் சரண் சார்கிட்ட வந்து வட்டாரம் படம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே முயற்சிகள் போயிட்டே இருந்துச்சு. இப்போது நம்ம படம் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த எல்லாருமே அதானே அசிஸ்டன்ட் டேரக்டர்னாவே பெரிய ஒரு ஹீரோ வச்சு பண்ணணும், கமர்ஷியல் படம் பண்ணணும்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே அதுக்கான முயற்சிகள் தான் போயிட்டே இருக்கோம். அது அப்படி அப்படியே தள்ளி போட்டு சரி நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டுக்குள்ள நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் சரி நம்ம ஊரில் போய் நம்ம நல்லா நம்ம வாழ்வியலில் படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கான கதைகள் தேடல் இருக்கிற போது தான் தெரிஞ்சுது நம்ம நாம் எவ்வளோ தூரம் எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம மிஸ் பண்ணிக்கிறோம்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பின்னாடி சாதாரணமாக கடந்து வந்துடுவோம் ஒரு விஷயத்த. ஒரே ஒரு சம்பவம் தான் எனக்கு ரொம்ப மனசை உலுக்கி எடுத்துச்சு. அது ஒரு சின்ன சம்பவம் தான். எப்படின்னா ரொம்ப வெள்ளந்தியான மனிதர். எப்படி அந்த காட்டுக்குள்ளே போய் வேலை செய்வார், தோட்டத்துக்குள்ளே வேலை செய்வார். மற்ற எந்த வெளி உலக அறிவு கூட அவர் கிடையாது. தோட்டக்கா போவார், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த காட்டுக்குள்ளே வேலை செய்வார், வந்துடுவார். மானாவாரி நிலம் தான். மானாவாரி இல்லைனாலும் அந்த கல்லுகளை பொறுக்கி போட்டுட்டு அப்படியே அந்த அவர் அந்த நிலத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அப்படிதான் அவர் வெள்ளந்தியாக வாழ்ந்தார். ஒரு இடத்துல அந்த பச அவங்களுடைய பசங்க ரெண்டு பசங்க வந்து பெருசாகி அவங்க ஒரு இடத்துல சரியாக வேலைக்கு போகாமல் ஒரு இடத்துல அந்த நிலத்தை வித்துடுறாங்க. இது கூட அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் கூட்டிகிட்டு போகிறாங்க, கூட்டிகிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கூட்டிகிட்டு போய் விட்ருவாங்க. கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி கடனாகி போச்சுப்பா, நீ கையெழுத்து போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட அவர் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு அது எப்பவும் போல் மறுபடியும் வந்து அந்த நிலத்துலையே போய் மறுபடியும் வேலை செய்கிறாரு. வாங்கணும்னு வந்து சரி ஏதோ ஒரு சரி கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஆனால் தொடர்ந்து அதை வந்து அந்த அந்த கா அந்த நிலத்துலையே அவர் வேலை செஞ்சுட்டே இருக்கார். ஒரு இடத்துல அந்த நிலத்தை விட்டு அவர் வரல. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷம் அந்த நிலத்துலையே இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு அந்த கிராமத்துலேருந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். நம்மளாம் இன்றைக்கி ஒரு கிலோமீட்டர் போகிறனாவே அவ்வளோ பயமாக இருக்கும். அந்த பத்து வருஷம் அந்த ஒரு பெரிய கள்ளிச்செடி இருக்கும், அதுக்குள்ளேயே படுத்துக்குவார். அதுக்குள்ளேயே அந்த நிலத்துக்குள்ளேயே தான் இருப்பார். இரவானா நிலத்தை பற்றி பேசுவார். இவ்வளோ விளைஞ்சது, அவ்வளோ விளைஞ்சது, நீங்கள் அவ்வளோ எடுத்துகிட்டு போங்க, இவ்வளோ எடுத்துகிட்டு போங்க. நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் கத்திக்கிட்டே இருப்பார். வீட்டுக்கே வரல. சாப்பாடு கொண்டு போய் வைப்பாங்க, ஒரு சில சாப்பிடுவார், இல்லைன்னா சாப்பிடாம மாதிரி. இந்த மாதிரி அவர் ஒரு இடத்துல மனப்பித்தலாகி அந்த நிலத்துலேயே இருக்கார். ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் வரல. எல்லாரும் போய் பார்க்குற போது நிலத்தை செத்து கிடந்தார். ஸோ அந்த மனிதனோட கதை தான் நம்ம சொல்லணும்னு சொல்லி நம்ம அந்த கதை பண்ணியிருக்கேன். இப்போ நினச்சாலும் எனக்கு அது ரொம்ப உலுக்கி எடுக்கும். நம்ம என்னதான் வந்து கற்பனையாக சில விஷயங்களை செஞ்சாலும் நம்ம வந்து மகிழ்விக்குமா வழியா, ஆனால் உண்மையை தான் வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா உலுக்கி எடுக்கும். அந்த சம்பவம் எப்பவுமே எனக்கு வந்து ரொம்ப உலுக்கி எடுக்கும். ஸோ அந்த மனிதனுடைய கதை தான் நான் வந்து செய்யணும், பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் கதை பண்ணலாம்.
இந்த படத்தை விருதுகளுக்கு ஏதாவது ஆரம்பிச்சிருக்கீங்களா?
அனுப்பிச்சிருக்கேன் சார்.
ஓகே. இந்த படத்தோட கதாநாயகன் மிஸ்டர் கணேசன் தானே? அந்த நல்ல மா நல்ல பாடலாக நடிச்சு நடிச்சவர் பரட் பரோட்டா முருகேசனா?
ஆ பரோட்டா முருகேசன்.
அவர் வரலையா?
ஆமாம் சார். இல்லை சார், அவர் ஏதோ கொஞ்சம் அந்த மலேசியாவில் ஏதோ கொஞ்சம் ப்ரோக்ராம் இருக்கிறனால அங்கே இருக்கிறனால வர முடியாமல் போயிடுச்சு sir.
சரி, ஓகே, வாழ்த்துக்கள்.
Okay, thank you sir.
Sir director sir, படம் ரொம்ப நல்லா இருக்குது.
Okay sir.
ஆனால் அந்த டைட்டில் நீங்கள் சொல்கிறப்பயே சொன்னீங்க OndimuniyumNallapadanum.
ஆ உண்மைதான். ஆ நல்ல படம். ஆமாம்,
ஆனால் அது டக்குன்னு படிக்கிறதுக்கு நானே இங்கிலீஷில் டைட்டில் வந்தப்போ நல்லா பாடணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
ஆ
கொஞ்சம் ஏதாவது மாற்றிருந்தா இன்னும் கேட்சிங்காக இருந்திருக்கும்.
புரியுது புரியுது. ஆமாம், கொஞ்சம் இல்லை இல்லை இல்லை, அது எனக்கு அது உண்மையாலுமே அது நான் நானும் கூட உணர்ந்தேன், நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எளிமையாக கொஞ்சம் டைட்டில் வச்சுருந்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லி. என்னன்னா அந்த நம்ம எழுதுகிற போதும் சரி, நம்ம அந்த பார்த்த விஷயங்கள், அந்த மனிதரோட வாழ்ந்த போது கடைசியில் அந்த அந்த என்ன சொல்றதுன்னா அந்த கேரக்டர் வந்து நம்மளால் வெளியே வர முடியல. அவ அந்த அந்த மனிதரை நான் பார்த்து பார்த்து அதை எழுதுகிற போதும் சரி, நம்ம படம் பார்க்கும் போதும் சரி, அதை அப்படியே நம்ம உள்வாங்கிறதுனால எனக்கு அது வந்து ரொம்ப ரிலேட்டடாக இருந்துச்சு. அந்த நல்ல படம் விட்டு நம்மளால் என்னால் வெளியே வர முடியல. அந்த தாக்கத்தில் வச்சது தான் அந்த டைட்டில்.
அது மாதிரி படத்தில் வந்து சார் நல்லா காட்டியிருக்கீங்க. ஆனால் பண்ணையார் தான் ரெண்டு பண்ணையார் பண்ணையாடிங்கிறீங்க. உங்கள் பக்கம் வழக்கம்னு நினைக்கிறேன். பண்ணையார் பண்ணை அதான் பண்ணையார் பண்ணாடி பண்ணாடி பண்ணாடியோட மனைவிகளுமா வேலையை வாங்கிட்டு கூலி கொடுக்காம அனுப்புவாங்க.
அந்த அந்த சைடுல பண்ணாடின்னு தான் சொல்லுவாங்க, பண்ணையார் இல்லை பண்ணாடிம்பாங்க. ஆமாம்.
அந்த அளவுக்கு காட்டணும்.
இல்லை இல்லை, இது இன்னுமே அது வந்து என்ன எதுவுமே இங்கே கற்பனை கிடையாது. நான் அங்கே ஒரு ஒரு கேரக்டர் அப்படி தான் இருந்தாங்க. அவர் என்னன்னா வட்டிக்கு விடுவார். அவர் அவர் வந்து அந்த பண்ண பண்ணாடி வந்து என்னன்னா வட்டிக்கு விடுவாங்க. நீங்கள் காலையில் சா சாயந்தரமோ மதியமோ போனேன்னா வட்டி தர மாட்டார். ஈவினிங் காலையில் ஏழு மணிக்கு போகணும். அவர் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருப்பார். அவரோட சேர்ந்து நீங்கள் வேலை செய்யணும். சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யணும். அப்படி யார் எத்தனை பேர் வேலை செய்யணும்? ஒரு நாளைக்கு பத்து பேர் அந்த தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருப்பார். பத்து நாள் பத்து பத்து பேர் வேலை செய்வாங்க. சாயந்தரம் கூட்டிகிட்டு போய் வட்டி கொடுப்பாரு, ஃப்ரீயாக வேலை வாங்கிப்பார். இது வந்து உண்மையாக நடந்த ஒரு விஷயம் தான், எல்லாருக்குமே தெரியும் அந்த கிராமத்தில்.
இல்லை இல்லை கரெக்டு சார், எல்லா பண்ணையாரும் அப்படியே.
அதான் அந்த கேரக்டர் கொண்டு வந்துடல.
எங்கள் ஊர் பக்கம் கொஞ்சம் நல்ல பண்ணையார்களும் இருக்காங்க.
இல்லை இருக்காங்க சார், எல்லாருக்கும் நம்ம இருக்கோம். நம்ம அப்படி இருக்கிறவங்களையும் நமக்கு காமிக்கணும் இல்லையா, சொல்லணும் இல்லையா? அதுதானே சுவராசியமாக இருக்கும்.
அதே மாதிரி கதை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க, நீட்டாக இருந்தது.
ஓகே
இதே மாதிரி ஒரு கதை பார்த்துருக்குறோம், ஆனால் இந்த மாதிரி இல்லை, இது எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது.
சரி, ஓகே
நான் ஒரே ஒரு இடத்துல கதை அதை ஃபீல் பண்ணீங்களா நீங்கள்?
எஸ்.
ஏன்னா இந்த பையன்களோட சேர்ந்து டூ வீலரில் சுற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம்.
ஆமாம்
ஆனால் அப்போல்லாம் எங்கள் வீட்டு டம்ளரில் நீ குடிக்கணும்னு ஆசைப்பட்டு இழந்து அவங்க தான் உசி போடுறாங்க. டே உன் ஆள் பார்க்குது, உன் ஆள் ஊரில் கிராமத்தில் வந்து பக்கத்து கிராமத்து பொண்ணு கூட யார் என்னங்கிறது தெரியும்.
ஆமாம் சார்.
அது சினிமாட்டிக்காக இருந்தது. அதை யோசிச்சிங்களா நீங்கள்?
ஏ இல்லை சார், அது என்னன்னா இப்போ எங்கே அங்கே பிரிய பிரிக்கிறாங்க அப்படின்னா, அந்த நிலத்தை பற்றி பேசிட்டு இருக்கிற போது அந்த தாசில்தாரும் பெரிய பண்ணாடியும் பேசிட்டு இருக்கிற போது அந்த இவங்க பேசிட்டு இருக்கிறத வந்து அந்த நிலவடனோட பையன் வந்து கவனிச்சிருவான். அப்போ கவனிச்சுனா இரு உனக்கு ஒரு வேட்டி வைக்கிறேன் அப்படின்னா இவனை எப்படி பிரிக்க வைக்கிறது அப்படிங்கிற போது அந்த பசங்களுக்கிட்ட வந்து அந்த ஜாதியை சொல்லி பிரிச்சுட்டான் அப்படிங்கிறக்காகத்தான் அந்த வச்சிருக்கோம். ஏன்னா எல்லாத்துக்குமே சுயநலம் தானே.
சார்
சுயநலம் எங்கே வரும்போது அந்த ஜாதியை அது ஏதோ ஒரு ஜாதியை வந்து கருவியாக நம்ம பயன்படுத்திட்டோம்ல.
இல்லை, OndimuniyumNallapadanum நல்ல ஒரு தலைப்பு.
சொல்லுங்கள் சார். ஓகே சார்,
இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கூழாங்கல், இந்த கொட்டுக்காளி, ஜமா அந்த வரிசையில் வந்திருக்கு.
ஓகே, நன்றி சார்.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு டிஓபியை எப்படி செலக்ட் பண்ணீங்க? ஏன்னா அவருடைய கண் இதில் நல்லா வேற லெவலில் விஷுவல் காமிச்சிருக்காரு.
ஆமாம் சார்.
சில இடங்கள்லாம் மலை மாதிரி காமிச்சிருக்காரு, சில ஷார்ட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. நீங்களா கேட்டிங்களா, அவரா ஃபிக்ஸ் பண்ணதா?
இல்லை, ரெண்டு பேருமே நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஏன்னா நான் கிட்டத்தட்ட அந்த நம்ம வந்து கதை பண்ணிவிட்டு அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் அங்கே வந்து லொக்கேஷன் சர்ச் பண்ணோம். அதில் தேடி அங்கே அந்த லொக்கேஷன் நம்ம எப்படி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மொபைல்லேயே ஃபஸ்ட்டு அந்த ஷார்ட் எல்லாம் கம்போஸ் பண்ணி பார்த்தோம். இந்த இடத்துல இருந்து இப்படி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் நானும் டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த ஷார்ட்டை கம்போஸ் பண்ணோம்.
படம் முழுக்க கதை ட்ராவல் சூப்பராக இருக்குது. அந்த ஆடு போகிறது எல்லாமே.
Okay sir.
எந்த இடத்துலையும் சாங் வைக்கணும்னு தோணவே இல்லையா?
இல்லை, எனக்கு இது சாங் வேண்டாம்னு தான் தோணுச்சு. ஏன்னா ஒரு வாழ்வியலான ஒரு படத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கமர்ஷியலாக சாங்கோ இல்லை ஃபைட்டோ வேண்டாம் அப்படிங்கிறனால தான் நான் அதை தவிர்த்துட்டேன். நான் தவிர்க்கிறேன்னு கிடையாது, அந்த கதையினுடைய போக்கு அப்படியே இருந்துச்சு, அந்த அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான்.
டைலாக் ரைட்டர் யார் சார்? ஏன்னா லாஸ்ட்ல அந்த பையன் திருப்பி கேள்வி கேட்பான்.
நானே தான் சார். ஆமாம் சார், ஆமாம்.
அப்போ ஒரு வார்த்தை அவரால் பேச முடியலன்ன உடனே சின்ன கல்ல தொட்டா அப்படின்ற வா டைலாக் அந்த இடத்துல எம் ஆர் ராதா சொல்லியிருக்க மாதிரி இருந்தது அந்த இடம்.
ஆமாம். இல்லை, அது வந்து எங்கள் ஆயா என்னை அடிக்கடி திட்டுற சொல்லு, என்னை திட்டு அடிக்கடி.
டேய்.
என்னை சின்ன வயசுல நான் அதிகமாக குறும்பு பண்ணுவேன். அப்போ எங்கள் ஆயா எங்கள் வந்து என்னை அடிக்கடி அந்த மாதிரி சொல்லும்.
இந்த படத்தில் நீங்கள் நாத்தியத்தை சொல்கிறீங்களா?
அது நாத்திகம் அப்படின்லாம் இல்லை சார், நாத்திகம்னு கிடையாது. இருக்கிறது என்ன நம்ம வந்து நேச்சர் நம்ம என்ன தோணுதோ அந்த அப்படிங்கிற அது அப்படிதான் வச்சுருக்க வழியை நான் நாத்திகமோ இல்லை ஆத்திகமாவோ போகல.
இல்லை, நீங்கள் கிடா வெட்டுறதை தப்புன்னு சொல்கிறீங்களா, ரைட்டுங்கிறீங்களா?
சயின்டிஃபிக்காக பகுத்தறிவாக நம்ம பண்ணியிருக்கோம். கெடா வெட்டுறது வந்து அது வந்து சிறு நம்ம நம்பிக்கை தான் சார். கெடா நம்ம சாமி கும்பிட்றது நல்லதா இல்லை கெட்டதாங்கிறது வேறு விஷயம். நம்ம நமக்கு நம்ம ஒவ்வொருத்தனுடைய நம்பிக்கை தான் அது
இல்லை, இந்த படத்தில் நீங்கள் என்ன சொல்லிடுறீங்க?
சார்.
கிடா வெட்டுறது தப்புன்னு சொல்கிறீங்க.
இல்லை, கெடா வெட்டுறது நான் இல்லை, அது என்ன விஷயம் நான் சொல்ல வந்திருக்கேன்னா, கடைசியில வந்து இயற்கை தான் எல்லாத்துக்கும் முன்ன நிற்கும் கடைசியில்.